லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் மொத்தம் வந்து 4 மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க ஒரே இடத்துல இருந்து. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மாடுகளோட முழு தகவலுமே சொல்கிறேங்க. நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை வந்து முளைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாடோட பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா 20 லிட்டருக்கு மேல் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. தற்போதைக்கு சினைத்தன்மைன்னு பார்த்துட்டிங்கன்னா 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் எடுக்குங்க. நல்ல மடி செட்டுங்க, நல்ல ஒரு நெட் நீளமான ஒரு மொட்டை டைப் மாடுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 20 லிட்டருக்கு மேல் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 82,000 சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. அடுத்தடுத்து இன்னும் 3 மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயிலுமே பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ஓவர் சைஸில் நல்ல ஒரு அருமையான இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 6 பல் மாடு தாங்க, பல் பாக்கியில் இருக்குதுங்க. இதோட கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா 22 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாக டைம் எடுக்குங்க. நல்ல ஒரு அருமையான இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 6 பல்ல பல் பாக்கியில் இருக்குதுங்க. 22 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு செவலை சட்டையில் நல்ல ஒரு அருமையான பேட்ச் அமைப்பு கொண்ட மாடுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 90,000 சொல்கிறாங்க. பட் ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டங்க. ஈரோடு மாவட்டம் பவானி அருகே பருவாச்சிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மூன்றாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நான் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் அதிகப்படியாக கன்று போடுறதுக்கு ஒரு 3லேருந்து ஒரு 4 நாள் தான் டைம் இருக்குதுங்க. நல்ல மடி செட் அமைப்பு மாடுங்க. காம்பு அமைப்பெல்லாம் நல்லா அருமையாக இருக்குதுங்க. இதோட பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா 20 லிட்டருக்கு மேல் கறவை வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளைப்பு ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. இப்போ தான் வந்து பல்லு வந்து சேர்மானமாக இருக்குது, ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. அதிகப்படியாக ஒரு ரெண்டு ஒரு நாள்லேயே வந்து கன்று போடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 79,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நெகோஷியபிள் தானுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. ஈரோடு மாவட்டம் பவானி அருகே பருவாச்சிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. ஃபைனலாக வந்து நான்காவது மாடோட விற்பனை பதிவுமே பார்த்துடலாங்க.
நான்காவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம நான்காவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இதுவுமே வந்து 20 லிட்டருக்கு மேல் கறவை வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லிக்கிறாங்க. நல்ல ஒரு ஓவர் சைஸில் ஒரு அருமையான ஒரு செவலையில் சேரக்கூடிய ஒரு ஜெர்சி டைப் மாடுங்க. இந்த மாடுமே வந்து கடை வந்து முளைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. பல்லு வந்து இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 88,000 சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியிலே கொடுத்துருக்குறேங்க. ஈரோடு மாவட்டம் பவானி அருகே பருவாச்சிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து விசிட் பண்ணி உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.